அண்ணா பல்கலைக்கழக மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் திமுக நிர்வாகியான ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதை தமிழக வெற்றிக் கழகம் வரவேற்பதாக அந்த கட்சியின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார் இதுகுறித்து அவரின் அறிக்கையில் இந்த வழக்கில் தமிழ்நாடு அரசின் நிர்வாக தோல்வியை மறைப்பதற்காக திமுகவினர் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார்கள் இது தொடர்பாக தான் தமிழ்நாடு ஆளுநரை சந்தித்து பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்றும் குற்றவாளிக்கு உரிய தண்டனை கிடைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை மனுவை வழங்கினேன் இந்நிலையில் தற்போது பல்வேறு அரசியல் கட்சிகளின் போராட்டங்களை தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணை நடத்தியது அப்போது தமிழக முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் செயல்படும் காவல்துறையின் தவறால் முதல் தகவல் அறிக்கை வெளியாகி பாதிக்கப்பட்ட மாணவி மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியதற்காக அவருக்கு இடைக்கால இழப்பீடாக இருபத்தி ஐந்து லட்சத்தை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று அலட்சியமாக செயல்பட்ட காவல்துறை அதிகாரிகளிடமிருந்தே இந்த தொகையை வசூலித்துக் கொள்ளலாம் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது என்பதை மக்கள் மறக்கவில்லை தொடர்ந்து இந்த வழக்கை துரிதமாக விசாரிக்க டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது அதன் பிறகே ஜனவரி ஐந்தாம் தேதி ஞானசேகரன் குன்ற சட்டத்தில் கைது செய்யப்பட்டார் பின்னர் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி ஞானசேகரனுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு மகளிர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு சாட்சிகளிடம் விசாரணை நடத்தப்பட்டது சென்னை உயர்நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் விசாரணை நடைபெற்றதால் மட்டுமே இந்த வழக்கு விரைவாக நடத்தப்பட்டு தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது இதற்கான சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த வழக்கில் குற்றவாளி என்று மகளிர் நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டுள்ள ஞானசேகரனுக்கு உச்சப்பட்ட தண்டனை வழங்க வேண்டும் என்றும் இந்த வழக்கு தொடர்பாக சம்பந்தப்பட்ட அனைவர் மீதும் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்கிறேன் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களின் நிர்வாக தோல்வியின் காரணமாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை துரிதப்படுத்தியதால் தான் ஐந்து மாதங்களில் தீர்ப்பு கிடைத்துள்ளது ஆனால் இவற்றை எல்லாம் அழைத்து தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்டதற்கு தமிழ்நாடு காவல்துறை தான் காரணம் என்று மனசாட்சியின்றி பச்சை பொய்யை திமுக தலைவர் கூறி சுய தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார் என்பதை அனைவரும் அறிவார்கள் சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியாமல் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க தவறிய செயல்திறன் அற்ற அவல ஆட்சி இது இந்த கொடுமைகளுக்காக தமிழக மக்கள் இன்னும் பத்து மாதங்களில் திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பி வைப்பது உறுதி என்பதை நீதியின் பக்கம் நின்று மிக்க மகளிர் பக்கம் நின்று தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது